சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகனநேகன் இறைவனடி வாழ்க. இது எல்லாருக்கும் தெரியும். இது நம்மளுடைய திருவாசகத்தில் முதல் பதிகம். இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமச்சிவாயமே நீ வாழ்க அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. நாதன் நம்ம சிவனுடைய திருவடியை வாழ்க அப்படின்றாரு. கண்ணிமைக்கிற நேரமும் என்னோட நெஞ்சிலிருந்து பிரியாதவனாக இருக்க உன்னுடைய திருவடியை வாழ்க. திருவாவடுதுறையில் ஆண்டருளக்கூடிய குருவாகிய மாணிக்கமே உன்னுடைய திருவடி வாழ்க. தானே ஆகமமாயி நின்று நமக்கு அருகில் வருபவனுடைய திருவடி வாழ்க. ஒருவனாயும் பல உருவு கொண்டும், சிவன் ஒருவன், அவன் எல்லா உருவமும் அவனே தான் இருக்கிற இறைவனோட திருவடி வாழ்க. மாணிக்க வாசகர் அவரோட திருவாசகத்தில் முதல் ஒளியா நமச்சிவாயங்கிற ஐந்தெழுத்த சொன்னது இதில் ரொம்பவும் சிறப்பானது. சிவம் வாழ்க அப்படின்னு கூட தொடங்காம சிவனை மரியாதையா நம அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார் இல்லைங்களா, திருநாமத்தை சொல்கிறாரு. அதனால அவருடைய பணிவன்பு எப்படி இருக்குங்கிறது இதில் வெளிப்படையாகவே தெரியுது. திருவாசகத்தில் சிறப்பிடம் பெறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகமம் தான். இதை முதற் பதிகத்திலேயே அதை போற்றி நிற்கிறது மாணிக்க வாசகருக்கு ஆகமத்து மேலே இருக்க பெரும் மதிப்பை காட்டுறதா அமையுது. வேதங்கள் இறைவனுடைய இயல்பை கூறும்போது ஆகமம் அதை எவ்வகையில் அடையலாம் அப்படின்னு நமக்கு காட்டுது. வேதங்களை அறிவுன்னு சொன்னோம்னா ஆகமத்தை அந்த அறிவோட பயன்பாடுன்னு சொல்லலாம். இது போல் ஆகமங்கள் நமக்கு இறைவனோட அருகில் செல்கிற வழியை காட்டுறதுனாலையும், ஆகமங்கள் இறைவனால் அருளி செய்யப்பட்டதுனாலையும் இறைவனை ஆகம நெறி தந்து அருகில் வரச் செய்கின்ற வள்ளல் அப்படின்னு போட்டுறாரு. இறைவன் ஒருவனே, ஏகம் சத் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் அப்படிங்கிறது திருமந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த இறைவரை நம்மளைய இந்த வாழ்க்கையிலிருந்து உய்வரும் பொருட்டு பல பல வேடங்களை தாங்கி நம்ம ஆட்கொள்ளுறான். இதை தான் இந்த முதற் பதிகத்தோடைய பொருள். உங்களுக்கு இந்த திருவாசக பதிகம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.